புகழ்பெற்ற வைணவ ஆலயங்களில் ஒன்றான வஞ்சுளவள்ளியாக பூலோகத்தில் பிறந்த மகாலட்சுமியை பெருமாள் வைகுண்டத்திலிருந்து பூலோகம் வந்து இந்த ஆலயத்தின் மகிழ மரத்தடியில் திருமணம் செய்ததால் இவ்வூர் நாச்சியார்கோவில் என பெயர் பெற்ற தலமான நாச்சியார்கோவில் புகழ்பெற்ற ஆலயமான சீனிவாசபெருமாள் ஆலயத்தில் மூலவர் கல்கருடபகவானே வருடத்திற்கு இருமுறை மூலஸ்தானத்தில் இருந்து புறப்பட்டு வீதியுலா வருவார். இந்த சீனிவாசபெருமாள் ஆலயத்தின் முக்கோடி தெப்பத்திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதையொட்டி வஞ்சுளவல்லி தாயாருடன் சீனிவாசபெருமாள் திருமண கோலத்தில் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மூலவர் சன்னதியில் இருந்து புறப்பட்டு கொடிமரம் வலம் வந்து எழுந்தருளினார். தொடர்ந்து கருட படம் வரையப்பட்ட கொடிக்கு சிறப்பு பூஜைகள், தீபாராதனை நடைபெற்று வேத மந்திரங்கள் ஒலிக்க கருட கொடி கொடிமரத்தில் ஏற்றப்பட்டது. தொடர்ந்து பெருமாளுக்கு தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பெருமாளை வழிபட்டனர். இவ்விழாவின் முக்கிய விழாவான கல்கருட சேவை வரும் 6ஆம் தேதி திங்கட்கிழமை நடைபெறுகிறது.
நாராயண பிரீத்யர்த்தம் ஸ்ரீமன்னே நாராயண குந்தமத்யப்ரதம் ஸ்வம் ஜாலாகேஷம் த்ரிநேத்ரம் ஜலதனலண்டகோடிமத்யபத்மச்சாண்டபாண்டதேவதா ஷண்டவேத தேவயோனி சங்கதிருப்திகாரணம் சர்வகீதவாத்யகோஷ நிருத்த நிருத்த சேனாநாயக காலமிதம் விஸ்வக்ஷேணஸ்ய தாளந்தோ ராஜநாயிகா சமேத ஸ்ரீனிவாச அடுத்ததாக துவஜ மரத்திற்கு அபிஷேகமானது நடைபெற்று இந்திராக்னியோர்வாகதேயீஸ்தமித்ரா வருணயோர்வாகதேயீ.
அவன்கிட்ட அரிசி நல்ல அரிசி கொஞ்சம் வாங்கணும். அந்த சேவை சாயந்தரம் 6 மணிக்கு இங்கேருந்து 4 பேர் 2 பேர் வச்சிருவா. அப்புறம் 8 பேர் 16 32 64ன்னு கிரமப்படி ஏலம் பண்ணி வீதி உலா சப்பரத்தில் வச்சு இருந்து வந்து தேர் மாதிரி விடிய விடிய உற்சவம் காண கண்கோடி வெறுத்தானை நாவாய் உலானை நரையூரில் கண்டேனேன்னு ஆழ்வார் பாடல். இவர் உடம்புல 8 விதமான சர்ப்பங்கள் இருக்கு. சர்ப்ப தோஷம்.